ஒரு நிகழ்வு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு வருடத்துக்கு முதலோ 2 வருடத்துக்கு முதலோ ஏன் ஒரு மாசத்துக்கு முதலோ அல்லது ஒரு நிமிடத்துக்கு முதலோ நடந்திருக்கும். ஆனா அதே நிகழ்வு வந்து திரும்ப நடக்கிற மாதிரி இருக்கும். அது ஆங்கிலத்துல வந்து டேஜாவு அப்படின்னு வந்து சொல்வார்கள். எனக்கு இப்ப பிரியங்கா அவர்கள் விடயத்துல நடப்பதை வந்து பார்க்கக்குள்ள 2022ஆம் ஆண்டு பிக் பாஸ் 6 தமிழ்ல ஜனனி குணசீலன் அப்படின்ற அந்த ஒரு அப்போ அவங்க வரைக்கும் அந்த ஒரு இலங்கையில இருந்து வந்து ஒரு ஏழை பெண் மீது அவங்க மீது இருந்த பொறாமை, அவங்களுடைய வெற்றியை தடுக்கணும் என்பதற்காக காசுக்கு வேலை செய்யற கூட்டம் வந்து செய்த சதி. அதே போல இப்ப பிரியங்கா அப்படின்ற செல்ஃப் மேட் சூப்பர் ஸ்டார், ஒரு நல்ல இதயம், அவங்க மீது இருக்கின்ற பொறாமை, வன்மம், அந்த குற்றத்தை சுமத்தின நபர், பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின நபர் காசு வைத்து PR டீமை வைத்து மிகவும் ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து செஞ்சு கொண்டிருக்காரு. இப்ப பல நல்ல இதயங்கள் பிரியங்கா அவர்கள் பக்கம் இருக்க உண்மைகளை சொல்லியிருக்காங்க, சொல்லிக் கொண்டிருக்காங்க. பல தாய்மார்கள் பிரியங்கா அவர்களுக்காக அழுது கொண்டிருக்காங்க. ஸோ இப்படி இந்த மோமெண்ட் வந்து எனக்கு 2022 ஜனனிக்காக பல பெண்கள், பல தாய்மார்கள், பல அக்கா தங்கை வந்து குரல் கொடுத்தது. இப்ப திரும்ப 2024 பிரியங்கா அவர்களுக்கு ஆக பல பேர் பண்ணுவதற்கு பார்க்கக்குள்ள நல்லவங்க இருக்கிற இன்னும் நல்லவங்க இருக்கிறபடியா தான் இந்த உலகம் நல்லா இருக்கு அப்படின்றத தோண வைக்குது. அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தின கேவலமான நபரை போல பல பிரவிகளும் இருக்காங்க அப்படி என்பதை நம்ம கூடயே இருப்பாங்க, முதுகுல குத்துவாங்க அப்படி என்பதையும் இன்றைய இளைய சமுதாயம் பார்த்து வைத்திருக்கணும் என்றது என்னுடையது. சரி, இந்த வீடியோல வந்து இப்ப பிரியங்கா அவர்கள் பக்கம் எந்த தவறுமே இல்லைன்றத டிவி சொல்லிட்டாங்க, Cooku with Comali house production house சொல்லிட்டாங்க, உயர்ந்த பத்திரிகை நிருபர்கள் சொல்லிட்டாங்க, நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் அழகா அவருடைய ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அற்புதமா இருக்கு அவருடைய வீடியோ பாருங்க, உங்களுக்கே தெளிவா வந்து புரியும். அடுத்தது வந்து அந்த செட்டில் இருந்தவர்கள் சுனிதா அவர்களா இருக்கட்டும், அக்ஷிதா அவர்களா இருக்கட்டும், பூஜா அவர்களா இருக்கட்டும், டிஜே பிளாக் அவர்களா இருக்கட்டும், குரோசி அவர்களா இருக்கட்டும், கூட கண்ணால பார்த்தவர்களை சொல்லிட்டாங்க பிரியங்கா அவர்கள் எந்த தவறுமே பண்ணல, இந்த குற்றத்தை சுமத்தின நபர் தான் பொறாமையில இப்படி பண்ணியிருக்காங்க, அந்த நபருக்கு இது புதிதல்ல, போன சீசன் 4வும் சிவாங்கி அவர்களோட இப்படித்தான் கேவலமா நடந்துக்கிட்டாங்க, சிவாங்கியோட அம்மா விட்ட வன்மத்தை காமித்தாங்க அப்படின்னு பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. சோ இப்படி பிரியங்கா அவர்களுடைய உண்மை வென்றிருக்கு, பிரியங்கா அவர்கள் தான் நல்லவர் அப்படி என்பதும், பிரியங்கா அவர்கள் மீது குற்றத்தை சுமத்தினவர் அது அவருடைய வாழ்க்கையில அது ஒரு பழக்க வழக்கமாய் வைத்திருப்பவர். பல விடயங்கள் வருது, அவருடைய பர்சனல் விடயங்களை நான் பேச விரும்பல. இதற்கு முதல் ஒரு தொலைக்காட்சியிலிருந்து அவர் விலகினதுக்கு காரணமும் இப்படி ஒரு விடயம். அதுக்கப்புறம் சீசன் 4 குக் வித் கோமாளிலையும் அவர் இப்படித்தான் பண்ணியிருக்காரு, இப்ப சீசன் 5லையும் இப்படி பண்ணியிருக்காரு. அது அந்த வன்மத்தில் அந்த நபர் பண்ற விடயங்கள் அப்படி என்பதை பல பேர் இப்ப நம்ம பார்த்து பழகின முகங்கள் பல பேர் சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நேத்து ஜனனி அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு ஆசான் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்க அவர் சொன்ன தகவல் நேரில் பார்த்தது சீசன் 4 ஸ்டார்ட் மியூசிக்ல பிரியங்கா அவர்கள் ஜனனிக்கு பண்ண அந்த அக்கறை, ஒரு தங்கையை ஒரு அக்கா பாக்குற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து எனக்கு இன்னும் பல சகோதரிகள் இதே விஜய் டிவியில 2019ஆம் ஆண்டு த வால் அப்படின்ற ஒரு ஷோ ஒன்று வந்துச்சு. அதுல வந்து ஒரு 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 ரெண்டு சகோதரிகளோட பேசியிருந்தேன். அவங்க சொன்ன தகவல்கள் இது விஜய் டிவிலேயே அது அந்த இது இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க பாருங்க, அது நான் சொன்னபடியே நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் எவ்வளவு தூரம் பிரியங்கா அவர்கள் யாருன்னே தெரியாதவர்களோட வாழ்க்கையில கேர் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். அது ஒண்ணு. அடுத்தது வந்து பிரியங்கா அவர்களுடைய வருகை. இந்த குக்கு வித் கோமாளி பல பேர் கேட்குறாங்க பிரியங்கா எப்போ ரிட்டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி, அது தொடர்பான தகவல். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நிரூப் அவர்கள் அழகா ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. நிரூப் அவர்களை வைத்து சில பேர் பொய்யான விமர்சனங்கள் வந்து பண்ணார்கள், அவர்களுக்கு வந்து அவர் கொடுத்த பதிலடி. அடுத்தது வந்து பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பான அப்டேட். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களை, இந்த வால் அப்படின்ற ப்ரோக்ராம், வால் சுவர், இந்த ப்ரோக்ராம் வந்து கான்செப்ட் என்ன அப்படின்னா கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து ஒரு இப்போ பிக் பாஸ்ல ஒரு 100 நாள் இருந்தா 50 லட்சம் ரூபா காசு கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் 70,000 80,000, ஒரு நாளைக்கு 70,000 80,000 என்ற மாதிரி அந்த அந்த லைஃபே வந்து மாத்திரும். ஒரு பக்கம் காசு, இன்னொரு பக்கம் ஃபெமி, அப்ப பல சினிமா வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு இப்படி வாழ்க்கை மாத்தும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மாதிரி தான் இந்த வால் அப்படின்றது. ஒரு ரெண்டு எபிசோட்லயே வாழ்க்கையை வந்து மாத்திரும். நீங்களும் வெல்லலாம் 1 கோடி அப்படின்ற மாதிரி தான் இந்த வால் அப்படின்றது. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்ட நபர்கள், மிடில் கிளாஸ்ல இருப்பவர்கள் பல பேர் வந்து வந்திருப்பார்கள். அதுல ஒரு சகோதரி வந்து இன்று என்னோட பேசியிருந்தாங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கு மெசேஜ் பண்ணி அவங்களோட ஃபோன் நம்பரை தந்து நீங்க எங்க கூட உங்க கூட பேசணும்னு சில விடயங்களை ஷேர் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்களுடைய சொந்தக்காரங்க கூட பிறந்தவங்களே வந்து கைவிட்ட நிலையில படிக்கணும்னு ஆசை இருக்கு, படிக்க முடியல. அப்படி இருக்கக்குள்ள இந்த வால் அப்படின்ற நிகழ்ச்சிக்கு அழைப்பு வந்துச்சு. அது அழைப்பு எப்படி வந்துச்சு அப்படின்னா, அவங்க அந்த தெருவில் இருக்கிற சில மீடியா நண்பர்கள் வந்து இப்படி அந்த நிகழ்ச்சி நடக்கக்குள்ள இப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு இருக்கக்குள்ள சில மீடியா நண்பர்கள் மூலம் பிரியங்கா அவர்களுக்கு இப்படி ஒரு இது ஒன்று இருக்கா அப்படின்னு போயிருக்கக்குள்ள பிரியங்கா அவர்கள் வந்து அதை இப்படி தாங்க வர பிரியங்கா அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ this is Priyanka, சரியா? பிரியங்கா அவர்கள் வந்து ஏழையா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் ஒரு நபரா இருந்தாலும் சரி, பணக்காரங்க விஐபியா இருந்தாலும் சரி, அவங்க மனிதர்களை மனிதரா நடத்துறாங்க. அவங்க சிரிப்பது போல் அடுத்தவரும் சிரிக்கணும், அடுத்தவரையும் சிரிக்க வச்சுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கிற ஒரு நல்ல இதயம் தான் பிரியங்கா அவர்கள். அவங்களுக்கு நடிக்க தெரியாது. She is a real. இப்போ யாரு உண்மையா இருக்காங்களோ அது வந்து இப்ப போலியா இருக்கிற பலதுக்கு வந்து பிடிக்காது, அக்செப்ட் பண்ணாது. அதுதான் இந்த உலகத்துல நடக்குது. ஏன்னா இப்ப கேவலமானதுகள் தான் நிறைந்திருக்கு. பிரியங்கா அவர்களை தப்பா நினைத்தவர்கள், தப்பா கமெண்ட் போட்டவர்கள், தப்பா காசுக்கு விமர்சனம் பண்ண அத்தனையும் என்னை பொறுத்தவரைக்கும் கேவலமான பிறவிகள், சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள அந்த சகோதரி வந்து மெனக்கட்டு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க உங்க வீடியோக்களை பாக்குறோம். ஸோ அப்ப எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
நான் என்னுடைய தான் உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன் அப்படின்ற மாதிரி அந்த சகோதரிகள் சொல்லியிருந்தார்கள். நீங்க வேணும்னா அந்த வேர்ல்ட் அப்படின்ற ஷோ வந்து விஜய் டிவில இருக்கு, இல்லைன்னா ஹாட்ஸ்டார்ல இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பாருங்க, பார்க்க உங்களுக்கு புரியும் எங்கெங்கிருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருந்தார்கள். அப்ப பிரியங்கா அவர்களுடைய எக்ஸ்பிரஷன், பிரியங்கா அவர்கள் சில, நான் பேர் சொல்ல விரும்பல, சில பேர் வெற்றி பெற்றதும் அவங்க வந்து ஹக் பண்ண விதம், பாராட்டின விதம் பாருங்க, மனசாட்சி இருப்பவர்களுக்கு புரியும். ஓகே, அடுத்தது வந்து பிரியங்கா அவர்களுடைய வருகை, பிரியங்கா ரிட்டர்ன்ஸ். இப்போ அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. மக்களை இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் மீது நிறைய பேர் வந்து குறைச்சி கொண்டிருப்பாங்க, கதறி கொண்டிருப்பாங்க. தலைவர் வந்து எல்லாத்துக்கும் பதில் பண்ணி கொண்டிருக்காரா, நம்ம குற்றம் பண்ணலைன்னா நம்ம ஒண்ணுமே திரும்ப பதிலடி கொடுக்க தேவையில்லை, அது பதில் கொடுக்கறதும் கொடுக்காதும் அவங்களோட விருப்பம். ஆனா கடவுள் கொடுப்பாரு. பிரியங்கா அவர்கள் மீது பொய் விமர்சனம் வைத்த நபருக்கு கடவுள் ஆல்ரெடி நிறைய தடவை கொடுத்திருக்காரு, பட்டும் திருந்தல்ல, இனியும் கொடுப்பாரு. சரியா? ஓகே, சரி. அப்படி இருக்கீங்களா பிரியங்கா அவர்களுடைய ரிட்டர்ன்ஸ், பிரியங்கா மேம் அவர்களுடைய சகோதர சகோதரிகள், நான் அவங்கள ரசிகர்கள் சொல்ல விட ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பல பேர் பிரியங்கா அவர்களுக்காக அழுதிருக்கார்கள். நடக்கிற கொடுமையை நினைச்சு, அநியாயத்தை நினைச்சு, கேவலமான பிறவிகள் இந்த உலகத்துல இப்படி இருக்குதே, எதுவுமே தெரியாம இப்படி ஒரு பொண்ணை பத்தி கேவலமா பேசுதேன்னு பல தாய்மார்கள் அழுதிருக்கார்கள். ஸோ அவங்கெல்லாம் கேட்டாங்க எப்போ பிரியங்கா அவர்கள் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு. Cooku With Comali ஷோட ஃபினாலே அடுத்த சண்டே நடக்கும் அப்படி என்பதான் என்னுடைய கெஸ்ஸிங். சரிங்களா? ஆல்ரெடி இப்போ செமி ஃபினாலே முடிஞ்சுது. ஐ மீன் ஃபினாலே எல்லாம் முடிஞ்சு பிரியங்கா அவர்கள் டைட்டில் கொடுத்தாச்சு. அவங்க தான் Cooku With Comali Season 5 winner, she deserve it. So அப்போ அது வந்து அடுத்த சண்டே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல அவங்களுடைய வருகை இருக்கும் அப்படி என்பதான் என்னுடைய இது. சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. அவங்களுடைய நல்ல மனசுக்கு அவங்க ராணி மாதிரி இருப்பாங்க. ஒருத்தர் நல்லா இருந்தாலே பலது பார்த்து குறைக்கும், சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கும் பண்ணுவாங்கல்ல, அதான் பிரியங்காவை பார்த்து பலது குறைக்குது. Don't care. சரியா? ஓகே, அடுத்தது நிரூபவர்கள். ஸோ இப்போ நிரூபவர்கள் பிக் பாஸ்ல பிரியங்காவை பார்த்து இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்றதே சில கேவலமான பிறவிகள் குறும்படம் போடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டுச்சுகள். அப்ப அதுக்கு நிரூபவர்கள் வந்து இப்போ ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஏன்னா காசுக்காக ஒரு பொண்ணை பத்தி இப்படி பேசுறீங்களேன்னா நீங்களாம் மனுஷ பிறவிகளா அப்படின்ற மாதிரி அழகா ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. இதுதான் உலக மக்களே. சரியா? சில மக்களை நினைக்க எனக்கு கவலையாக கிடக்கு. ஒரு பக்கம் ஒரு பொய்யொன்னு வருது, இன்னொரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனா இஷ்டத்துக்கு அந்த வாயால பிரியங்கா பிடிக்காது பிரியங்கா அப்படின்னு பேசுறதுகள் எல்லாம் உண்மையிலேயே மனுஷங்களா, ஒரு பெண்ணின் வயிற்றில் தான் பிறந்துச்சுங்களான்னு எனக்கு பார்க்க தோணுச்சு. அப்படி இருக்கக்குள்ள இப்ப நிரூபவர்கள் இப்படி சொன்னாரு, இவங்க அப்படி சொன்னாங்கன்னு பொய்யா வீடியோ போட்டவர்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களை பதிலடி கொடுப்பது சிறப்பா இருக்கு. சரியா? நிரூபவர்களுடைய இன்ஸ்டாகிராமை பாருங்க, உங்களுக்கு வந்து புரியும். அவர் ஒரு பெரிய பந்தியே போட்டிருக்காரு. ஸோ அடுத்தது வந்து இந்த பிக் பாஸ் 8 தமிழ், நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு பழைய ப்ரொமோ தான் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. பிக் பாஸ் 8 தமிழ் வந்து அக்டோபர் 6 அல்லது அக்டோபர் 10.
அடுத்த புதன், இப்போ இந்த அடுத்த புதன் அப்படின்னா 25ல வந்து மேபி ப்ரோமோ வர சான்ஸ் இருக்கு. அந்த ப்ரோமோல டேட்டை போட்டு வர சான்சஸ் அதிகம். அக்டோபர் 6 அப்படின்னு வரலாம். சரிங்களா? இது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட என்னுடைய சைட்ல இருந்து வருகின்ற அப்டேட். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாழு வாழ வீடு. ஒரு வீடியோ தெரிந்தால் அறிந்தால் மட்டும் நீங்க அதை பேசுங்க, இல்லாட்டா பேசாதீங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கு 10 மடங்கா திரும்ப கிடைக்கும். நன்றி.